நிறைவே ஆனந்த சொரூபமே இனிய அருளாசி. அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஆன்ம தரிசனம் என்பது நாம் தீவிரதரமான பயிற்சியும் தன்னை தேடுதலும் இருந்தால் குதிரை ஏற முற்படும் ஒருவன் ஒரு சேனத்தில் காலை நுழைத்து மறு சேனத்தில் காலை நுழைப்பதற்குள் ஆத்ம தரிசனம் அடைந்து விடலாம். சரி, ஆத்ம தரிசனம் அடைந்தவுடன் மனமற்ற நிலை ஏற்படுமா என்றால் இல்லை, மனம் இருக்கும். அப்படியானால் ஆத்ம தரிசனம் எதற்கு என்றால் தன்னை அறிவதற்கு ஆத்ம தரிசனம், தான் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆத்ம தரிசனம். ஆத்ம தரிசனம் அடைந்த பிறகும் மனம் இருக்கும். அப்படியானால் இந்த ஆத்ம தரிசனத்திற்கு முன்பு மனமும் நானும் ஒன்றாக இருந்தேன். ஆன்ம தரிசனத்திற்கு பிறகு நான் வேறு மனம் வேறாக இருக்கிறேன் என்பது தெல்ல தெளிவாக புரியும். எப்படி என்றால், இந்த மனதோடு பின்னி பிணைந்த நிலையில், மனதால் கட்டுண்ட நிலையில், மனமே ஆட்சி செய்த நிலையில், மனமே அனைத்துமாய் திகழ்ந்த நிலையில் இருந்து மனதின் அழுத்தத்தால், மனச்சிதைவால், மன விகாரத்தால், மன துன்பத்தால் இந்த ஜீவ நிலையில் தட்டு தடுமாறி என்ன செய்வது, எதை செய்வது, எப்படி செய்வது என்று தெரியாமல் அலைந்த ஒரு நிலையெல்லாம் மாறி ஆத்ம தரிசனம் பெற்ற உடனேயே மனதின் பிடியிலிருந்து, இந்த ஜீவ நிலை என்கின்ற தன்மையிலிருந்து தான் ஆன்மா பிரம்மம் என்கின்ற அந்த அரசனுடைய கம்பீர நிலை வந்துவிடும் ஆன்மாவில், ஆன்மாவின் வெளிச்சத்தில். அதன் பிறகு பாருங்கள், மனம் சேவகனாகி விடும். அதாவது ஏவலால் வேலைக்காரன் போல அடங்கிவிடும். இந்த மனம் இருக்கும். மனம் என்பதே கர்ம வினைகளின் தொகுப்பு, எண்ணங்கள், எண்ணங்களே மனம். அப்போ இந்த மனம் இருக்கும், எண்ணங்கள் உதயமாகும். ஆனால் அது நம்மை துன்புறுத்துவதில்லை, அது நமக்கு கட்டுண்டு இருக்கும். ஒரு நொடியில் நீங்களாக மாறும் பொழுது மனம் இல்லாமல் போய்விடும். நீங்கள் என்பது கொஞ்சம் மறைந்தவுடன் மனம் செயலாக்கத்திற்கு வரும். ஆனால் இப்பொழுது மனதினுடைய துன்பம் இராது. அதே சமயத்தில் அறிவு அந்நிலை அங்கே பிரகாசிக்கும். அறிவு நிலை என்பது ஆன்மாவின் அம்சமாக இருந்து செயல்பட ஆரம்பித்துவிடும்.
அப்போ இந்த பிரபஞ்ச வாழ்க்கை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மனதின் ஆளுமை இல்லாது போயிருக்கும். அறிவின் திறன் வெளிப்பட்டவாறு இருக்கும். நல்லா பாருங்க, மனதின் ஆளுமையில் தான் மூச்சு முட்டுகிறது இந்த வாழ்க்கை. மனதிலிருந்து விடுபட்ட நிலையில் மெல்லிய ஆனந்த பரவசம். ஆன்மா தரிசனம் பெறும் பொழுது தானே அனைத்துமாய் இருக்கிறோம் என்கின்ற பேரானந்த நிலை. இனி இந்த உலகம் வாழ்க்கை, இந்த பிராரப்த கர்மா என்பது தீரும் வரை மனம் என்பது இருக்கிறது. இப்ப பிராரப்த கர்மா என்பதே எண்ணங்கள், எண்ணம் என்பது மனம். அப்போ மனதிலிருந்து பிராரப்தம் உதயமாகி கொண்டிருந்தாலும் அதை நாம் இப்ப கையாளும் தன்மை வந்து விடுவது அறிவிற்கு, ஆன்மாவிற்கல்ல. ஆன்மா சாட்சி மாத்திரம்தான். இப்ப அறிவு நிலை முழுமை பெற்றுவிடும். அறிவு ஆன்மாவின் அம்சம். அம்சம் என்றால் அதிலிருந்து வெளிப்படுவது. அப்போ இந்த அறிவு நிலை செயல்படுத்தப்படும் பொழுது மனம் அடங்கி கிடக்கும். அது மெல்ல மெல்ல என்னவாகிறது என்றால் தான் அதுவாக ஆன்மாவாக இருக்க அந்த நிலையில் இப்பொழுது கர்மா என்பது செயல்புரிவது கூட இல்லாது போய்விடுகிறது. ஓர் நிகழ்வு, பின் நிகழ்ச்சி, பின் நினைவு, அவ்வளவுதான். வாழ்க்கை என்பது என்னவாக இருக்கிறது? வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் ஏதோ ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. அது நிகழ்ச்சியாக மலர்கிறது. பின் அது அந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு அது நினைவாக ஒடுங்குகிறது. அந்த நினைவும் அழிந்து போகிறது. அப்பொழுதுதான் பிறவி சங்கிலி தொடரிலிருந்து தான் விடுபட்ட நிலையில், உடல் மனம் அறிவு கடந்த நிலையில் நாம் நாமாக இருக்கின்ற பரிபூர்ண நிலை சித்திக்கிறது. இதை வார்த்தைகளால் இவ்வளவுதான் விவரிக்க முடிகிறது. ஆனாலும் இது அனுபூதியாக வாய்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. நான் எத்தனை வித கர்மங்களால் கட்டுண்டு கிடந்தேன். ஏனென்றால் அப்பொழுது நானே மனம், நானே கர்மா புரிபவன், போக்தாவும் நானே. அப்போ அந்த ஒரு நிலையிலிருந்து நாம் விடுபட்டு தனித்த நிலையில் நாம் நாமாக இருக்க, இப்ப பார்க்கிறோம், குடும்பத்தை விட்டு உலகத்தை விட்டு நம்ம விலகவில்லை, அவர்களோடு தான் இருக்கிறோம். அவைகள் இருக்கிறது, ஆனால் அவைகள் நம்மை பற்றுவதில்லை, நாம் அதனை பற்றுவதில்லை. மனைவி, மக்கள், குடும்பம், உற்றார் உறவினர் என்பது எல்லாம் இருக்கிறது. முன்பு நாம் அவர்களை பற்றுதலோடு பற்றி கொண்டிருந்தோம். இப்பொழுது பற்றற்ற நிலையில் இருக்கிறோம். அவர்களையும் நம்மை பற்றி கொண்டிருப்பதாக எண்ணுகிறோம். அந்த பற்று அவர்களுக்குள் இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் அவர்கள் நமக்குள் இருந்தாலும் இல்லை. இதுவெல்லாம் ஒரு அற்புத நிலை அல்லவா? ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்ம தரிசனம் பெற்றாலும் மனம் இருக்கிறது. ஏனென்றால் மனம் ஆதியில் உண்டானது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த அந்த கரணங்கள் நான்கும் மரணம் வரை நீடிக்கிறது. மரணத்துக்கு அப்பால் இல்லாது போய்விடுகிறது. என் அன்பு நிறைய அருளாசை நன்றி செய்க, நலமே பெறுக. தீர்காயுஷ்மான் பவ.